Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகா பெரியவா மகிமையில் சுவடிகளும் நூலகங்களும் என்று மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். முன்னெல்லாம் வீட்டுக்கு வீடு நிறைய ஓலைச்சுவடிகள் இருக்கும். இதிகாச புராணங்களும் ஸ்தல புராணங்களும் எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகள் அவற்றில் இருக்கும். சுவடி பழுதாக ஆரம்பித்தால் மறுபடி புது ஓலைகளில் அவற்றை எழுத்தாணியால் காப்பி பண்ணுவார்கள். பழுதான சுவடிகளை ஒரு பக்கம் சேர்த்து வைப்பார்கள். இப்படி சேர்ந்ததையெல்லாம் 18ஆம் பேர் அன்றைக்கு காவேரியிலோ வேறு புண்ணிய தீர்த்தங்களிலோ கொண்டு போய் போட்டு விடுவார்கள். கை ஒடிய இப்படி எழுத்தாணியால் ஓலை நறுக்குகளில் எழுதி எழுதி எழுதினதை காப்பி பண்ணி நம் முன்னோர் நம் தாத்தா காலம் வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்ததை பிற்பாடு காப்பி எடுக்காமலே காவேரியில் போட்டுவிட்டு அதற்கும் சேர்ந்து ஸ்நானம் பண்ணிவிட்டார்கள். இதனால் இப்போதே அநேக புராணங்கள் மறுபடி நமக்கு கிடைக்குமா என்ற ரீதியில் நஷ்டமாகிவிட்டன. புராணங்கள் மட்டுமில்லை, இதர சாஸ்திர சுவடிகளும் தான். சேகரிக்க முடிந்த சுவடிகளை எல்லாம் எத்தனையோ சிரமப்பட்டு அலைந்து திரிந்து சேகரித்து சில லைப்ரரிகளில் சேர்த்து வைத்திருக்கிறது. தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் லைப்ரரி, மெட்ராஸில் oriental manuscripts library, Adyar library இவற்றில் இப்படி நிறைய சுவடிகளை சேர்த்து வைத்திருக்கிறது. அடையாற்றிலே தியாசபிக்கல் சொசைட்டிக்காரர்கள் இதிலே செய்திருக்கிற பணி ரொம்பவும் உயர்ந்தது. தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலிலும் இப்படியே சரபோஜி முதலான ராஜாக்கள் அரும்பாடுபட்டு ஏட்டுச் சுவடிகளை சேகரித்து வைத்தார்கள். ஏடு என்றால் நடுவிலே நரம்பும் அதற்கு இரண்டு பக்கமும் இலையுமாக இருக்கிறதில் ஒரு பக்கம் என்று அர்த்தம். வாழை இலையை இப்படி குறுக்காக பிளந்து ஒவ்வொரு பாதியையும் ஏடு என்கிறோம். பனை மட்டையில் இருக்கிறதை இப்படியே நடு நரம்பை எடுத்துவிட்டு ஒவ்வொரு பக்கத்தையும் எடுத்து ஏடு என்பதுதான் ஏட்டுச்சுவடி. அதுதான் நீண்ட நாளானாலும் பழுத்து போகாத பழுதாகாத நேச்சரின் பேப்பர், இயற்கையின் காகிதம். அதில் எழுத்தாணியை வைத்துக்கொண்டு செதுக்கி எழுத வேண்டும். ஞான சம்பந்தரின் தேவார ஏடு வைகையை எதிர்கொண்டு கரையேறிய இடம் இன்றைக்கும் பாண்டிய நாட்டில் திருவேடகம் திரு ஏடு அகம் என்ற ஸ்தலமாக விளங்குகிறது. அங்கே ஈஸ்வரனுக்கு பத்ரிகா பரமேஸ்வரர் என்று பெயர். இப்போது பேப்பர் என்றால் காகிதம் என்பது ஒரு அர்த்தம்.
மேகசின் சஞ்சிகை என்றும் அர்த்தம். மேகசின் என்பதை பத்திரிகை என்கிறோம். நேச்சரின் பேப்பரான இயற்கை பத்திரிகை கரையேறின ஊரில் சுவாமியே பத்ரிகா பரமேஸ்வரன் என்று ஜெர்னலிஸ்ட் பெயர் வைத்து கொண்டிருக்கிறார். பத்திரம் பத்திரிகை என்றாலும் இலை என்றே அர்த்தம். இலையிலிருந்து வந்ததுதானே ஏடு, அதனால் ஏட்டுக்கு பத்திரிகை என்று பெயர். இதுதான் அந்த நாள் காகிதமாக இருந்ததால் கடிதாசும் இதிலேதான் எழுதுவார்கள். இதனால் கடிதாசுக்கு பத்திரம் என்றே பேர் வந்து விட்டது. இதெல்லாம் இருக்கட்டும், சரஸ்வதி மகாலை பற்றி சொன்னேன். இதை பற்றி சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நினைவு வருகிறது. பழைய காலத்தில் வெளி தேசத்திலிருந்து படையெடுக்கிறவர்கள் ஒரு தேசத்திற்கு விளைவிக்கிற மிகப்பெரிய ஹானி அந்த தேசத்தின் லைப்ரரியை கொளுத்தி விடுவதுதான் என்று வைத்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் ஒரு தேசத்தின் பொருளாதாரத்திற்கு கஜானா எப்படியோ அப்படி அதன் அறிவுக்கு கஜானாவாக இருந்தது இந்த லைப்ரரி தான். கலாச்சார கஜானா என்று சொல்லலாம். இப்போது போல் அப்போது பிரிண்டிங் பிரஸ் இல்லாததால் பல பிரதிகள் கிடையாது. சில நூல்களில் ஒரே பிரதிதான் இருக்கும். இப்படிப்பட்ட சுவடிகள் கொண்ட லைப்ரரியை கொளுத்திவிட்டால் அது அந்த தேசத்தின் கஜானாவை கொள்ளையடிப்பதற்கு மேலே, அந்த தேசத்தின் பெண்களை மானபங்கப்படுத்துவதற்கு மேலே என்று இதர தேசத்தார் நினைத்தார்கள். எதிரி தேசத்து அறிவு செல்வங்களான புஸ்தகங்களை கொளுத்துவது, அவர்களுடைய கோயில்களை இடிப்பது, அந்த தேசத்து ஸ்திரீகளை மானபங்கப்படுத்துவது முதலானவற்றுக்கு நம்முடைய ராஜநீதி சாஸ்திரங்களில் இடமே கிடையாது என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள வேண்டும். ஜைனம் போன்று ஒரு எதிராளி மதத்தை சேர்ந்த அமரசிம்ஹன் மாதிரியானவர்கள் ஹிந்து சமயாச்சாரியர்களிடம் வாதத்தில் தோற்றவுடன் தாங்களாகவே தங்கள் சுவடிகளை நெருப்பிலே போட்டாலும் நம் ஆச்சாரியாலை போன்றவர்கள் கூடாது கூடாது, எந்த தத்துவத்தைச் சேர்ந்ததானாலும் சரி ஒரு புஸ்தகத்தை இல்லாமல் பண்ணக்கூடாது என்று எதிராளியின் கையை பிடித்து தடுத்திருக்கிறார்கள். இதர தேசத்தவர்களுக்கோ பண்பாட்டில் சிறந்த இன்னொரு ராஜ்யத்தை பிடிக்கிற போது அங்கேயுள்ள லைப்ரரியை கொளுத்துவது பெரிய சொக்கப்பானை போன்ற உற்சாக விளையாட்டு. அறிவு செல்வம் எல்லாருக்கும் பொது. எதிரியுடைய ஊரை சேர்ந்ததானாலும் அதை நாமும் எடுத்துக்கொண்டு பயனடையலாம் என்ற விவேகமில்லாமல் தங்களை விட அறிவாளிகளாக உள்ள சத்துருக்களின் புஸ்தகங்களை பஸ்மம் பண்ணி அவர்களை வயிறெறிய செய்ய வேண்டும் என்று நினைத்து இப்படிப்பட்ட பெரிய அக்கிரமத்தை செய்தார்கள். சாஸ்திரங்கள் மற்ற வித்யைகள்.
நம்முடைய மருத்துவம், விஞ்ஞானம் எல்லாவற்றுக்கும் பழைய சுவடிகள் இருக்கின்றன. புராணங்களும் இவற்றில் இருக்கின்றன. இவைகளில் ஸ்தல புராணங்கள் மற்றவற்றை விடவும் ரொம்ப நஷ்டப்பட்டிருக்கின்றன. எஞ்சியதை நாம் காப்பாற்ற வேண்டும். தேடி தேடி புதுசாக கிடைப்பதை சேகரம் செய்ய வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.